அன்பான மக்களே, நம்மளோட Ayyanar துணையில் வந்துட்டு கார்த்திகா வந்து சேரன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சேரன் வீட்டில் வந்துட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே வந்து அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேரன் கூட வந்து முடியாது அப்படிங்கிறாரு. அவர் நல்ல காலத்திலே அவர் வந்து கல்யாணம் பண்ண வேணாம்பார். அப்போ வந்து எல்லாம் வீட்டில் எல்லாருமே கன்வின்ஸ் பண்ணி அவங்க அந்த பிள்ளையை அனுப்பிடலாம், கார்த்திகாவை அனுப்பி விட்டுறலாம் அவங்க வீட்டுக்கு அப்படின்னு பிளான் பண்ணும்போது அங்கிட்டிருந்து நடேசன் வந்து, ஏய் கட்டுறா, நம்ம வீடை தேடி வந்துட்டால, நீ கட்டுறா, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தாலி எடுத்து கையில் கொடுக்குறாரு. சேரன் வந்து கட்ட போகிறாரு. கட்டும்போது கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது வந்து கதவை உடைச்சி பிளானை க்ளோஸ் பண்ணி விட்டுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கார்த்திகோட அப்பா வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. என் பொண்ணை இவங்க தான் கடத்திட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவர் வந்து வந்துடுறாரு. தாலி எதுவும் கட்ட மாட்டுறாங்க. அது மாதிரி ப்ரோமோ கொண்டு வந்திருக்காங்க. கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறது நமக்கு வந்து இப்போதைக்கு நடக்காது அப்படிங்கிறது. ஆனால் கார்த்திகா காலத்தில் இவர் தான் தாலி கட்டுவார் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. வீட்டுக்கு வந்த பொண்ணை நீ தாலியை எடுத்து கட்டுறா பார்ப்போம், மஞ்சள் கயிற்றுல நூலை கிழங்குல சுற்றி கட்டுறா அப்படின்றவாரு சேரனோட அப்பா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அப்படி தான் எடுக்கணும், ஒரு போல்டாக ஒரு முடிவு, எது வந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு. நல்லா இருந்தால் அடுத்த தடவை அதை யூஸ் பண்ணுவோம், நல்லா இல்லையா அடுத்த தடவை வேறு ரூட்டை மாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அது மாதிரி வந்து நம்ம நடேசன் வந்து சேரனுக்கு வந்து கட்டுறா தாலியா அப்படிங்கிறாரு. அவர் வந்து கை நடுங்கி நடுங்கி கட்டி போகக்குள்ளேயும் அங்கே கார்த்திகாவோட அப்பா வந்து வந்துடுறாரு. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. கல்யாணம் மறுபடியும் நின்றுச்சு அப்படிங்கிறதப்போ அந்த பையனோட புது இவங்க கார்த்திகா வீட்டில் பார்த்துருக்கிற பையனோட கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறதான். ஆனால் அவங்க வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாங்க. இவங்க வந்து கார்த்திகா வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. பார்ப்போம், சரிங்களா? பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. Ayyanar thunai அதுக்கப்புறமா எந்த மாதிரி கொண்டு.